ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் மூன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்து. ஹந்தும் தம் ஆததே வஜ்ரம் சத்யோ மன்யூர் அமர்ஷிதக ஸ்வஜ்ரம் ஸ்தம்பயாம் ஆச புஜம் இந்திரஸ்ய பார்கவ. Word by word meaning. ஹந்தும் கொல்ல, தம் அவரை, அதாவது சியவ சியவன சியவன முனிவரை, ஆததே இந்திரன் கையில் எடுத்தான், வஜ்ரம் தன்னுடைய வஜ்ராயுதத்தை, சத்ய உடனே, மன்யு யோசனையின்றி கடும் கோபம் கொண்டதால், அமக்ஷித மிகவும் அமைதி குலைந்தவராக, ச வஜ்ரம் வஜ்ராயுதத்துடன், ஸ்தம்பயாமாச முடக்கிவிட்டார், புஜம் இந்திரனின் கரத்தை, புஜம் கரத்தை, இந்திரஸ்ய இந்திரனின், பார்கவ பிருகு வம்சத்தவரான சியவன முனிவர். டிரான்ஸ்லேஷன். இதனால் அமைதி குலைந்து கோபமடைந்த இந்திரன் சியவன முனிவரை கொல்ல அவசரமாக வஜ்ராயுதத்தை கையில் எடுத்தார். ஆனால் சியவன முனிவர் தமது சக்தியால் வஜ்ராயுதத்தை பிடித்திருந்த இந்திரனின் கரத்தை செயலிழக்கச் செய்துவிட்டார். பதம் இருபத்தி ஆறு. அன்வஜானம்ஸ் ததஹ சர்வே கிரகம் சோமஸ்ய ச அஸ்வினோ பிஷஜாவ் இதி யத்பூர்வம் சோம ஆஹூத்யா பகுஷ்கிருதௌ. Word by word meaning. அன்வஜானன் அவர்களது அனுமதியுடன், தத அதன்பின், சர்வே எல்லா தேவர்களும், கிரகம் ஒரு பாத்திரம் நிறைய, சோமஸ்ய சோமபானத்தை, ச கூட, அஸ்வினோ அஸ்வினி குமாரர்களும், பிஷஜௌ வைத்தியர்கள் மட்டுமே என்ற போதிலும், இதி இவ்வாறு, யத் என்பதால், பூர்வம் இதற்கு முன், சோம ஆசூத்யா சோமபானத்தை பங்கு கொள்வதிலிருந்து விலக்கப்பட்டிருந்த. டிரான்ஸ்லேஷன். வெறும் வைத்தியர்களாக மட்டுமே இருந்த அஸ்வினி குமாரர்கள் யாகங்களில் சோமபானத்தை பருக அனுமதிக்கப்படவில்லை என்ற போதிலும் அன்று முதல் அவர்கள் அதை பரி அதை பருக தேவர்கள் அனுமதித்தார்கள்.
பதம் இருபத்தி ஏழு. உத்தான பர்ஹிர் ஆனர்த்தோ பூரிஷேன இதி த்ரயக சர்யாதேர் அபவன் புத்ரா ஆனர்தாத் ரேவதோ அபவத். Word by word meaning. உத்தான பர்ஹி உத்தான பர்ஷி, ஆனர்த்த ஆனர்த்தன், பூரிஷேன பூரிஷேனன், இதி இவ்வாறு, த்ரய மூன்று, சர்யாதே சர்யாதி மன்னனின், அபவ பெறப்பட்டனர், புத்ரே மகன்கள், ஆனர்தாத் ஆனர்த்தனிலிருந்து, ரேவத ரேவதன், அபவத் பிறந்தார். டிரான்ஸ்லேஷன். உத்தான பர்ஹி, ஆனர்த்தன் மற்றும் பூரிஷேனன் என்ற மூன்று மகன்களை சர்யாதி மன்னன் பெற்றார். ஆனர்த்தனிலிருந்து ரேவதன் என்ற ஒரு மகன் வந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதங்கள் இருப இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.